அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த தலைப்பு என்பது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. நம்ம பேச போகிற ராசி என்பது விருச்சிக ராசி. இன்றைக்கு நம்ம பேசுகின்ற இந்த தருவால ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த கள்ளச்சாராயத்தினால மரணமடைந்த நாற்பத்தி ஒன்பது பேர், இன்னும் மரண எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு இறைவன் ஆத்ம சாந்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாலும் கூட, இந்த சாராயம் என்பது யாருக்கு ஆதாயம், இதுதான் தலைப்பு. விருச்சிகம், இது ஏன் விருச்சிகத்துக்கு பற்றி பேசுகிறோம், அதுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக அலசி ஆராய்வோம். போதையினால மாறிய பாதை. காலபுருஷனின் எட்டாம் வீடு விருச்சிக ராசி. இந்த மறைவு ஸ்தானத்திற்கு போதை வஸ்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. மனோகாரகனான சந்திர பகவான் நீச்சம் பெறுகின்ற இந்த வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய வீடு மறைவு ஸ்தானம். ராகு விருச்சிக ராசி நேயர்களுடைய பிறப்பு ஜாதகத்துல கொஞ்சம் நலிவடைந்த கெட்டுப்போன விதத்துல சுபகிரக தொடர்பு இல்லாமல் பாவக்கிரக தொடர்போடு இருக்கும் பொழுது அந்த மாதிரியான அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் போதை சம்பந்தப்பட்ட பழக்கங்கள் ஏற்படுவது என்பது இயல்பு. அதை தவிர்க்கவே முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த போதை பழக்கமானது மெதுவாக வந்து அப்படியே உட்கார்ற மாதிரி உட்கார்ந்து நம்மளையே வந்து ஆட்சி செய்யும். ஒரு நாள் பழக்கம் என்றால் உயிரை குடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரிகள் உண்டு. அந்த மாதிரியான இந்த போதை பழக்கம் ஆரம்பிக்கும் போது இது ஒரு நாள் தானே, இன்னைக்கு சாப்பிட்டா என்ன அப்படின்னு தொடங்குவது. இன்னைக்கு நடக்கக்கூடிய மரணங்களில் நம்ம அரசியல் பேசக்கூடிய தருணம் இல்லை, நம்ம அரசியலை பேச விரும்பலை. இருந்தாலும் நாம் இருக்கக்கூடிய இந்த தமிழ் மண்ணில் ஒரு நாற்பத்தி ஒன்பது அப்பாவிகளுடைய உயிர் போயிருக்கு. ஒரு பக்கம் வீட்டில் சும்மா இருக்க வேண்டியதானே, இவங்க கள்ளச்சாராயம் எதுக்கு, சாராயமே எதுக்கு குடிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட, உழைத்து களைத்து போயிருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு அவரால் கிளப்புக்கு போக முடியாது. அவரால் வந்து அவங்களுக்காக வாதாடலை, நடைமுறை யதார்த்தத்தில் சொல்கிறேன். மனிதனுக்கு ஏதோ ஒரு ஒரு அவுட்லெட், ஒரு டைவர்ஷன் அப்படிங்கிறது தேவைப்படுது. நாம் இங்கே உட்கார்ந்து சொல்லலாம், இவங்க ஏன் சாப்பிட்டாங்க, இப்படி எது இருக்குது, இது பண்ணோம், அதனால தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லலாம். சராசரியாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு அலசி பார்த்தோம்னா, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டில் எல்லாத்தையும் அவங்க பார்க்கலாம், ரசிக்கலாம், ஒன்றுத்தையும் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்படிப்பட்ட உண்மை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமாக வருகிறது இந்த எண்ணம். நம்மை சுற்றி எல்லாமே இருக்கு, எதையும் அனுபவிக்க முடியாது. இந்த சாராயம் என்பது யாருக்கு ஆதாயம்? இந்த இந்த சம்பவத்தில் நீங்கள் நம்ம பார்த்தோம்னா பர்டிகுலராக அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளருக்கோ இந்த காவல்துறைக்கோ தெரியாமல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பது என்பது கொஞ்சம் கடினம்தான். தெரிஞ்சோ தெரியாமலோ, நான் யாரையும் குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது, நம்ம ஒரு முழுசாக தெரியாமல் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஐம்பது பேர் மரணம் அடைந்து ஒரு நூறு பேர் கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய அளவிற்கு நடக்குதுன்னா ஒரு சிஸ்டம் இருக்கும் இல்லையா? இந்த அரசியல் அமைப்பு இதற்கு தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப எளிது. அது வந்து ரிமோட் சான்ஸ் தான் சொல்லணும். அப்போ தெரிஞ்சே இதை யாரும் சில எல்லா கட்சியிலும் எல்லா அரசியல் அமைப்பிலும் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பாங்க. அதனால் எல்லாரும் கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு இது தெரியும். குறிப்பிட்டு அந்த காவல் ஆய்வாளருக்கு தெரியவில்லை என்றாலும் கூட ஒரு சில நபர்களுக்கு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த சில அன்பர்களுக்கு இது தெரிஞ்சுதான் இருக்கும். இதை மாதிரி தெரிஞ்சும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிநாட்டிலலாம் அதிகமாக நடக்கிறதுல நம்ம நாட்டில் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் நடக்குது. நம்ம அரசியலை தவிர்த்து எதுலேயும், ஏன் அஸ்ட்ராலஜியில் கூட அரசியலை தவிர்க்க முடியாது. அரசியலை தவிர்க்க முடியாத கிரகம் சனி பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற இந்த விருச்சிக ராசியில அரசியலை தவிர்த்து நம்ம செல்ல முடியாது. போதை பழக்கத்தை மறந்து செல்ல முடியாது. மனோகாரகன் வீக்கா இருக்கார், சந்திரன் நீச்சம் பெறுகிறார். இந்த நேரத்தில் செவ்வாய் அவசரம், இந்த மாதிரியான அக்ரஷன், அதை குறிக்கக்கூடிய மறைஞ்சு தாக்கக்கூடிய அமைப்பில் எட்டாம் வீட்டில் இருக்கார். ராகு அத்தனை போதை பழக்கத்திற்கும் அத்தனை டெம்டேஷன், மனசில் ஏற்படக்கூடிய சஞ்சலம், ஒரு சலனம், இந்த ஒரு மாதிரி வந்து இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு இது, இதெல்லாம் வந்து ராகு பகவானுடைய வேலை. அப்போ செவ்வாயுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கொஞ்சம் பாவகிரக தொடர்பு சம்பந்தம் ஏற்படுத்தியிருந்தா நிச்சயமாக ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ போதை பழக்கத்துக்குள்ள மாற்ப மாட்டிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகம். இப்போ யாரை குறை சொல்வது? இந்த ஐம்பது உயிர் போனதுக்கு சாராயம் வித்தவர்களையா, சாப்பிட்டவங்களையா, இல்லை இந்த அமைப்பையா, எதை குறை சொல்வது? யாரை நாம் குறை செஞ்சாலும் சொல்லலைனாலும் பாதிக்கப்பட்டது யாருன்னா இறந்து போனவங்க அல்ல, அரசியல் அமைப்பு அல்ல, இல்லை வித்தவங்களும் இல்லை. பாதிக்கப்பட்டது ரொம்ப ரொம்ப எந்த தவறும் செய்யாத அப்பாவி குழந்தைகள், படிக்க வேண்டிய வயசுல தந்தையை இழந்த குழந்தைகள், தகப்பனை இழந்த ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாது. நிவாரணத்தை கொடுத்து எல்லாம் நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மன அளவில் பாதிப்புக்கு ஈடு செய்யவே முடியாது. நிவாரணம்ங்கிறது பணம் இல்லை ஒரு கல்வி, எதை கொடுத்தாலும் அப்பாவை கூட்டிகிட்டு வர முடியாது. இப்போ இது ஒரு பக்கம். இப்போ காவல்துறையும் சில பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, நம்ம அதுக்குள்ளே போகல. பொதுவாக ஒரு கைது செய்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு அப்பாவி ஒரு ஏழை மக்கள் மாதிரி ஏதோ ஒரு லோக்கலில் இருக்காங்க. நீங்கள் எப்பவுமே இந்த விருச்சிக ராசிக்கு போதை பழக்கம் அதிகமாக அந்த ஈர்ப்பு வந்து இருக்கும். இப்போ விருச்சிக ராசியில் பிறந்த இந்த மரணமடைந்தவர்கள் ஜாதகத்தில் எடுத்தால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேரில் எடுத்தீங்கன்னா முக்காவாசி விருச்சிக ராசி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு போதை ஈர்ப்பு அதிகம். ஆக இந்த கைது செய்தவர்களுக்கும் விருச்சிக ராசிக்கும் என்ன சம்பந்தம்னா, விருச்சிகத்திற்கு தற்போது உள்ள சூழ்நிலையில் சில சமய சந்தர்ப்பங்கள் சரியா இல்லை, அதனால நம்ம இதை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகும். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்து கோடான கோடி விருச்சிக ராசி அன்பர்களும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் போதைப் பொருளுக்கு பழக்கமானவரா ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை உடனடியாக கைவிட வேண்டும். அதே மாதிரி இது புதுசு இல்லை. ஒரு இப்படிப்பட்ட பத்திரிகைகள்லாம் வரக்கூடிய பெரிய கேஸ் அப்படின்னா வந்து ஒரு காவல்துறையில் வந்து உண்மையான குற்றவாளிகளையும் கைது பண்ணுறது உண்டு, சில சமயம் தவறி போய் மாறுதலான குற்றவாளிகளையும் கைது பண்ணுறது உண்டு. எது எப்படி செய்தாலும் கூட ஒரிஜினலாக என்ன பிரச்சனை அப்படின்னா, இதற்கு பின்னாடி ஒரிஜினலாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஆளோட துணை இல்லாமல் இந்த காவல்துறை வந்து இந்த கள்ளச்சாராய வியாபாரம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லை. ஒரு மிகப்பெரிய புள்ளியுடைய ஒரு பேக்கப் இல்லாமல் எப்படி சார் நடக்கும்? ஒரு யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். ஏழை மக்கள் ரோட்டில் போகிறவங்க எப்படி வந்து இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியும்? இதற்கு உண்மையாக பின்னாடி உடந்தையாக இருக்கக்கூடிய மாஸ்டர் பிரெயின், இது உண்மையாக இருக்கக்கூடிய குற்றவாளியை வந்து வெகு விரைவில் அந்த ஆண்டவனுடைய தீர்ப்பில் இந்த காவல்துறை கைது செய்து அவர் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறந்த ஆத்மாக்களுக்கு இந்த நியாயமாவது கிடைக்க வேண்டும்.
பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த இந்த டாபிக் எடுத்து சொல்லக்கூடிய காரணம், விருச்சிக ராசிக்கு போதை ஈர்ப்பு மட்டுமல்ல, இந்த போதையினால் சில உடல் ரீதியான ஏன் மரணம் வரைக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருப்பதனால் ரொம்ப நாம் வந்து ஓப்பனாக பேசுகிறோம். எல்லாத்தையும் கெட்ட விஷயத்தையாக இருக்கட்டும் நல்ல விஷயத்தையாக இருக்கட்டும் வெளிப்படையாக பேசுகிறோம். ஆக இந்த பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கத்தில் பேசுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை தாண்டுவது, உங்களுக்கு போதை பழக்கம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை தாண்டுவதுன்னா நீங்கள் வந்து இறைவனை நினைத்து வந்து தியானம் செய்கிறது தான் உங்களுக்கு ஒரே ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன், ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் அப்படியே வந்து தினம் பழக்கமாகி ஒரு முப்பது நாள் ஒரு ஐம்பது நாள் மெடிடேஷன் பண்ணிட்டீங்கன்னா விதியை கூட உங்களால் மாற்ற முடியும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் கூட அதையும் கூட உங்களால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கூறிக்கொண்டு பரிகாரம் என்கின்ற முறையில் முருகப்பெருமானை நீங்கள் வந்து தொடர்ந்து வணங்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் வந்து முருகனை குறிப்பதாகும். அதனால் முருகப்பெருமானை வணங்கி திருச்செந்தூர் சென்று வரும்பொழுது போதை பழக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தன்னால் நடக்கும். அதே மாதிரி ஆண்டவனுடைய அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆக என் அன்புமிக்க விருச்சிகராசி நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று முழுமையாக நம்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.